om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ என்கிட்ட வந்து, அப்பா முருகா, நான் நினச்ச எதுவுமே எனக்கு நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது, ரொம்ப நாளாக எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் மட்டுமே என் வாழ்க்கையை ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்டு புலம்பியதை கேட்டதால தான் இப்போதே உனக்கான ஒரு நல்ல காரியத்தை நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியடைய செய்வதற்காக இந்த ரோஜாவை தொடச் சொன்னேன். இந்த ரோஜாவை தொட்டதின் மூலமாக உன் மனசு மகிழ்ந்து குளிர்ந்து உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது. எப்போதும் எதிர்மறையாகவே யோசிக்காம, எல்லாமே கஷ்டமா இருக்கு பிரச்சனையா இருக்குன்னு நினைக்காம எல்லாமே சரியாயிருன்னு முழுசா நம்பு. உன் வாழ்க்கை பயணம் ஒரு பயங்கரமான பயணம்னு தெரிஞ்சாலும் நீ என்னுடைய கரத்தை பற்றி இருக்கும்போது அது அவ்வளவு கஷ்டமானதா பயங்கரமானதா உனக்கு இருக்க விடமாட்டேன் என் செல்வமே. நீ தான் என்ன மறந்துட்டு உன் பிரச்சனைகளையே நினச்சிக்கிட்டு இருக்க. முதல்ல உன் பிரச்சனைகளை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு என்னை நினைக்க ஆரம்பி. உன் வாழ்க்கை பயணத்துல என் அருளும் கரமும் உன்னை நோக்கி இருக்கும்போது நீ தைரியமா சந்தோஷமா வாழ்வாங்கு வாழ தயாராய்க்கோ. என்னதான் கரடு முரடாக இருந்தாலும் வாழ்க்கை எவ்வளவுதான் கஷ்டமானதா சோகமானதா துன்பத்தை தரக்கூடியதா இருந்தாலும் ஓம் முருகான்ற என்னுடைய நாமம் கண்டிப்பா உன்னை களைப்படைய செய்யாம புத்துணர்ச்சியோடு வெற்றிகரமாக வாழ வைக்கும். உனக்கான சிந்தனைகளை வெற்றிகரமாக அமைச்சுத்தர நான் இருக்கேன். நீ எப்போதும் துணிச்சலாக இரு. உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை நினைச்சு நீ வருத்தம் அடையாதே. யார் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சாலும் துரோகம் செஞ்சாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையை நீ வாழ்வாங்கு வாழ்வதற்கும் ஜெயிப்பதற்கும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்குன்றத நீ மறந்துட வேணாம். யாரோ உனக்கு ஏதோ செஞ்சிட்டாங்கன்றதுக்காக நீ வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்காதே. அந்த வலியே அந்த வருத்தமே உன் வாழ்க்கையில உனக்கு ஜெயிக்கணுன்ற வைராகியத்தை கொடுக்கும்படி பார்த்துக்கோ. என்னை அப்பான அன்போடு அழைக்கக்கூடிய நீ ஒருபோதும் அழுகக்கூடாது. நீ சிரிச்சு சந்தோஷமா உன் வாழ்க்கையை நல்லபடியாய் வாழ்வதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன் மனசுல சோகம் வந்தாலும் அல்லது கண்களில் கண்ணீர் வந்தாலும் நீ என்ன நினச்சிக்கோ, நான் உன் கூட இருக்கும்போது நீ அழுதா நான் தாங்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. அழுகாம தைரியமா அனைத்தையும் சமாளிக்க தயாராக என் செல்வமே. இதோ நீ கண்ணீர் விட்டது போதும்னு தான் உன் கண்ணீரை தொடச்சி உனக்கான வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கை முழுவதும் நீ பொறுமையா இருக்கணும்னு நினச்சினா அது சரி வராது. கொஞ்ச நேரத்துல பொறுமையும் சில இடங்கள்ல என்ன நடக்கணுமோ அதையும் செய்யவும் கேள்வி கேட்கவும் உரிமை ஏற்றுக்கொள்ளவும் கோபப்பட வேண்டிய இடத்துல கோபத்தை காட்டவும் கூட தயாராகு.
நான் பொறுமையாயிருன்னு சொல்லுவேன். ஆனால் எல்லா இடங்களிலும் எப்போதும் நீ பொறுமையாக இருந்தீன்னா உன்னை சுலபமாக ஏமாத்திட்டு அடுத்தவங்க உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உன் மேலே பழிய போட்டுட்டு அவங்க ஜெயிச்சு தாண்டி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாரு. முடியாத பட்சத்தில் துணிஞ்சு எழுந்து நின்றுடு என் செல்வமே. நீ நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த முருகனை நம்பு. உன் வாழ்க்கையில ஒருபோதும் வீழ்ச்சி வராது. உன் வாழ்க்கையை வளர்ச்சிகரமாக மாற்றி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தர்றதுக்கு தான் நான் இருக்கேன். எதிர்பாராத தடை வந்தாலும் அதே இடத்திலிருந்து உனக்கான வளர்ச்சி உண்டாகும். நீ பெருமையா, பொறுமையா, சந்தோஷமா வாழ்வாங்கு வெற்றிகரமா வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நீ வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சினா என்னை நோக்கி ஓடிவா. என் கருணையால உன் வாழ்வில் எல்லா சிறப்பையும் பெறுவாய் என் செல்வமே. உன்னுடைய கனவுகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நீ நினச்சதெல்லாம் இனி ஒவ்வொன்றா உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. என்னுடைய ரோஜா மலரை தொட்ட உனக்கு எல்லா விஷயங்களையும் அழகாக நடத்தி தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன் வாழ்க்கையில இப்போதே எல்லா கஷ்டங்களும் முடிஞ்சு போய் அடுத்தடுத்து வெற்றி பெறப் போகிறாய். வாழ்க்கையில மிக உயர்ந்த செல்வம்னா அது ஏழ்மைதான். ஏழ்மை ஒரு செல்வமானு யோசிக்கிறியா? பிரபுவாக ராஜாவாக வாழ்வதை காட்டிலும் ஏழ்மையாக எளிமையாக வாழ்வது ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கவனும் கூட நிம்மதி இல்லாம வாழ்க்கையை வாழ்றான். ஏழ்மை நிலையில வறுமை நிலையில வாழ்பவர்களும் கூட சிரிச்சு சந்தோஷமா ஆனந்தமா குதூகலமா அவங்க குடும்பத்துல உள்ளவங்களோட மனநிறைவாக வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் மிக உயர்ந்த செல்வம் ஏழ்மைன்னு சொன்னேன். உன்கிட்ட எவ்வளவு காசு பணம் வசதி செல்வம் வந்தாலும் நீ எப்போதும் எளிமையாக இருக்கணுன்றதை மறந்துடாத. நீ எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வசதிகள் பெருகும். எந்த அளவுக்கு நீ சிக்கனமா நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில சேமிப்பு உயரும். எதுவாக இருந்தாலும் உன் கைகளில் இருக்கும்போதே அதை பத்திரமா பாதுகாத்துக்கணும். கையை விட்டு போன பிறகு அதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எல்லாமே முக்கியம் நினைச்சு எல்லாத்தையும் பத்திரமாக பாதுகாத்துக்கோ. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு நல்லதுதான் நடக்கும் என் செல்வமே. நீ போற பாதையெல்லாம் உனக்கு சொர்க்கமாய் இருக்க போது. என்னை நம்பி வாழும் உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். உனக்கான நல்வழியை காட்டி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன்.
நீ தன்னம்பிக்கையோடு இருந்தா எல்லாத்தையும் உன்னால் சாதிக்க முடியும். அதுவும் நீ உற்சாகத்தோடு வேலை செஞ்சினா உன் வேண்டுதல்களெல்லாம் கண்டிப்பாக பலிக்கும். என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்க நான் விடமாட்டேன். எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. முள்ளுல தான் வாழ்க்கைனாலும் கூட ரோஜா அழகான மலராக மலர்ந்து கொண்டிருப்பதை போலதான் உன் வாழ்க்கை கரடு முரடானதாக முட்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அந்த ரோஜா மலரை போல நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருன்னு உனக்கு உணர்த்தும் விதமாகத்தான் இந்த ரோஜாவை தொட சொன்னேன். இனிமே உன் வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சம் உண்டாக போகுது. நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா வெற்றிகரமா உன் வாழ்க்கையில நடக்க போகுது என் செல்வமே. ஒரு மனிதனுக்கு பெற்ற தாய் தந்தையை விட பலமானதுன்னு எதுவும் இல்லை. பலமில்லை, பணமில்லை, பாசமில்லை, வேலை இல்லைன்னு இந்த உலகத்துல எது இருந்தாலும் இல்லாட்டியும் நீ எப்போதும் உனக்குள்ள உன் தன்னம்பிக்கையை வச்சுக்கக்கூடிய ஆளாக இரு. நீ காசு பணம் வசதியோடு இருந்தீன்னா உன்னை நலம் விசாரிக்கிறதுக்கு எல்லாரும் ஓடி வருவாங்க. காசு பணம் வசதி இல்லாத மனிதர்களை நல்லா இருக்கியான்னு கேட்கக்கூட ஒரு ஈக்காக்கா கூட வராத அளவுக்கு தான் எளிய மனிதர்கள் சொந்த பந்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்பவர்களாக இருக்காங்க. இதை எப்பவுமே நீ ஞாபகம் வச்சுக்கணும். உனக்குன்னு நாலு காசை சேர்த்து வச்சு தக்க வச்சுக்கும் போதுதான் உன்னை சுற்றி நாலு மனிதர்கள் இருப்பார்கள் என் செல்வமே. உன் மனசுல குழப்பமோ நடுக்கமோ வேணாம். இப்பவே நான் பல அற்புதங்களை உனக்காக செய்ய போறேன். நீயே எதிர்பாராத திடீர் நன்மைகள் உன்னால நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இது வரைக்கும் வேணும்னா நீ ஏமாந்து போயிருக்கலாம். ஆனா எந்த வகையிலும் யாரிடமும் ஏமாந்து போகாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாத்தி காட்ட போறேன். இன்னும் இன்னும் எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் நடந்தே தீரும். நீ உயர்வதற்கான வெற்றி பெறுவதற்கான காலம் வந்துருச்சு. நீ என்னிடம் கேட்ட வரத்தை எல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைச்சு நீ லக்ஷ்மி கடாட்சத்தோடு சகல சௌபாக்கியவதியாக சகல ஐஸ்வர்யத்தோடு சந்தோஷமா வாழப்போகிறாய் என் செல்வமே. உன்னுடைய புலம்பல்களை எல்லாம் கேட்ட நான் அதை தீர்க்கும் விதமாகத்தான் உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்து கேட்டதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பா உன் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். என் ஆசீர்வாதத்தோட உன் வீட்டில் எல்லா நல்ல விஷயங்களும் விசேஷங்களும் கூட நடக்க போகுது. நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காகவே உனக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தர வந்திருக்கேன். உனக்கு கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி வாழ்க்கையை ஜெயித்து விடு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நான் செய்து தருவேன் என் செல்வமே.
உன் வாழ்வில் இருக்கும் சறுக்கல்களிலிருந்து மீண்டு வரப்போற. உன்னுடைய வருவாய் உயரும். உயர்வான சிந்தனைகள் மனசுல தோன்றும். உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நீ சரியாக செயல்படுத்த முயற்சி செய். கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். நீ தவறவிட்ட விஷயங்களை சிறப்பாய் செய்யும் போதுதான் அது ஏதாவது ஒரு வகையில நல்லதாக அமையும். நீ எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வாழ்வதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவே இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நீயாகவே வருத்தப்படாதே. உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த ThiruchendurMurugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ சங்கடப்பட வேண்டாம். வேலன் இருக்கும்போது நீ வேதனை கொள்ளலாமா? இந்த வேலனே உன் வாழ்வின் சோதனைகள் அனைத்தையும் சாதனையாக மாற்றி காட்டுவேன். இனிமே உன்கிட்ட யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதையே அவர்களுக்கு திரும்ப கொடு. அன்பா நடந்துக்கிட்டாங்கன்னா நீ அவர்களுக்கு ஆதரவா இரு. அகங்காரமா நடந்துக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க தயாராகு. கண்டிப்பா உன்னை உதாசீனம் செய்பவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என்னுடைய பிரியமான பிள்ளையான நீ மனசு கலங்கி போய் இருக்கும்போது நான் எப்படி உனக்காக ஓடி வராம இருப்பேன்? உன் எதிர்காலத்தை சரி செஞ்சு உன் கவலைகளை தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். எந்த தடையும் தடங்களும் பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நானே செஞ்சு தருவேன். என்னை வணங்கக்கூடிய நீ இனி எதுக்காகவும் கோபப்படவே கூடாது. என் முகத்தை பார்த்தாலே உன் கோபமெல்லாம் குறைஞ்ச அமைதியாக நீ மாறிவிடுவாய். இந்த முருகனின் திருவுருவத்தை பார்த்து அமைதி கொள்ளென் செல்வமே. நல்லதுக்காக கோபப்படலாம், உரிமைக்காக கோபப்படலாம். தேவையில்லாம எல்லாத்துக்கும் சட்டு சட்டுன்னு கோபப்படாதே. உன் உடல் மாற்றங்களும் உன் வயசும் உன்னுடைய கால நேரமும் உனக்கு கோபத்தை கொடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அதை கட்டுப்படுத்திக்க முயற்சி செய். நீ கர்ம வினையை தீர்த்து கஷ்டப்படாம நல்லபடியா வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நல்ல ஆற்றல்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இழந்ததை பற்றி யோசிக்காம பெறுவதை பற்றி சிந்தனை செய். வாழ்க்கை உனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு நல்ல சக்திகளை பெற்று வினைகளை குறைத்துக்கொள். உன் கர்ம வினையெல்லாம் குறைச்சி ஒண்ணுமில்லாம போக செஞ்சு உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில தினமும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நினச்சி அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம திணறிக்கிட்டு இருக்க உனக்கு ஒரு நல்ல வழியை நானே காட்டுறேன். இனி எல்லாமே சரியாக நல்லதாக நடந்து முடியும். அனைத்தையும் தாங்கும் சக்தியை உன் அப்பன் murugan உனக்காக கொடுத்து உன்னை காப்பாற்றி ஜெயிக்க வைப்பேன்.